தேசிய அளவில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் தங்கம், வெள்ளி வென்ற வீரர்களுக்கு பரமக்குடியில் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அலங்கார மாதா மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி கனிஷ்ரீ, கனிஷ்கா, முகிலரசன், பிரபாகரன் ஆகியோர் ஹரியானா மாநிலத்தில் ஆகஸ்ட் மாதம் 30, 31, செப்டம்பர் 1 ஆகிய 3 நாட்கள் நடைபெற்ற தேசிய அளவிலான கிராப்ளிங் மல்யுத்த போட்டியில் தமிழ்நாடு சார்பில் கலந்து கொண்டனர். இதில் கனிஷ்ரீ 56 கிலோ எடைப்பிரிவில் ஒரு தங்கப்பதக்கமும் ஒரு வெள்ளிப் பதக்கமும், 52 கிலோ எடைப்பிரிவில் கனிஷ்கா, 60 கிலோ எடைப்பிரிவில் பிரபாகரன், 49 கிலோ எடைப்பிரிவில் முகிலரசன் ஆகிய மாணவர்கள் 3 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கமும் பெற்று தேசிய மல்யுத்த போட்டிக்கு தகுதி பெற்றனர். இந்த நிலையில் கனிஷ்ரீ, கனிஷ்கா, முகிலரசன் ஆகிய 3 பேர் பரமக்குடி திரும்பினர். பயிற்சியாளர் கவி பிரகாஷ் தலைமையில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து மேளதாளங்களுடன் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். இந்த வீரர்கள் இலங்கையில் அடுத்த மாதம் நடைபெறும் மல்யுத்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது.